சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவனுடைய மகிமையை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25, 26, 28வது வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த பகுதி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச பகுதி. பவுலையும் சீலாவையும் ஜெயிலில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுவும் தொழு மரத்துல கட்டி வச்சிருக்காங்க. கை கால்லாம் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க இத்தனைக்கும் எந்த தப்பும் பண்ணலை. அந்த பிசாசு பிடித்திருந்த அந்த சகோதரி கிட்ட இருந்து அந்த பேயை ஓட்டுனதுனால அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இவங்களை வந்து ஜெயிலில் பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆனா அந்த ஜெயிலில் இருக்கிற நிலைமையில பவுலும் சீலாவும் தேவனை துதிக்கிறாங்க. இது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தேவனுடைய மகிமை, இல்லை தேவனை துதிக்கிற அவங்களுடைய இருதயம், அவங்க விசுவாசம்னு சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. பாடினது பவுலும் சீலாவும், கேட்டது அங்க ஜெயில வச்சிருந்த எல்லாருமே அதை கேட்டாங்க. 26வது வசனம், சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. அப்போ இவங்க துதிச்சு பாடவும் தேவன் என்ன செய்கிறார்? ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்தி ஒரு விடுதலையை ஏற்படுத்துகிறார். இந்த விடுதலை என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, பவுல் சீலாவுடைய கட்டுகளை மட்டும் அறுக்கல, அங்க ஜெயில இருந்த எல்லாருடைய கட்டுகளும் சிறைச்சாலை கதவுகளும் சேர்ந்து திறக்கப்படுது. இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பேதுருவும் இப்படிதான் இருந்திருப்பார். ஆனா பேதுருவுடைய கதவுகள் மட்டும் திறக்கப்பட்டு பேதுரு வெளியே அழைத்து கொண்டு போகப்பட்டிருப்பாரு தேவதூதரால. ஆனா இந்த இடத்துல எந்த தேவதூதரும் வரல. ஆனா ஜெயில் கதவுகள் எல்லாம் திறக்குது, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு இருக்குது. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஓடி போகாதது பவுல் சீலா மட்டும் இல்ல, மத்த எந்த கைதிகளுமே அவங்களுடைய கைகள் கட்டு அவிழ்க்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சும், அவங்கள அடைக்கப்பட்டிருந்த ஜெயில் கதவுகள் திறந்திருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க ஓடி போகல. எப்படி? நீங்க வந்து இயேசு கிறிஸ்து சாட்சிகள், அற்புதங்கள், அடையாளங்கள் செய்தது எல்லாமே ஊருக்குள்ள. எங்கேயுமே ஜெயில வச்சு அற்புதம் நடக்கவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் ஜெயில நடந்த அற்புதம். இந்த பகுதி வாசிச்ச கேள்விப்பட்ட நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த பகுதியில இந்த சிறைச்சாலையுடைய அதிபதி குடும்பமாக ரட்சிக்கப்பட்டாருன்னு. அதை தான் நம்ம அதிகமாக கேட்டும் பழகியிருப்போம். இப்போ இந்த ஜெயில எப்பேற்பட்டவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. உண்மையாவே குற்றம் செஞ்சுட்டு வந்தவங்க இருந்திருப்பாங்க, சில நன்மைக்கு எதுவாக செய்து குற்றவாக்கப்பட்டவங்க இருந்திருப்பாங்க, ரொம்ப மோசமானவங்களும் இருந்திருப்பாங்க, நல்லவர்களும் இருந்திருப்பாங்க. இப்படி எல்லா கேட்டகரியில இருக்கிற பீப்புளும் இருக்கிற அந்த ஜெயில ஒருவர் கூட தப்பிச்சு போகல. அந்த சிறைச்சாலை அதிபதி தன்னை வந்து கொலை செய்து கொண்டுன்னு விரும்புகிறான். ஆனா பவுலும் சீலாவும் சத்தமா சொல்றாங்க. பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். எல்லாரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் சீலாவும் மட்டும் இல்லப்பா, இங்க இருக்கிற எல்லா கைதிகளும் இங்கதான் இருக்கிறாங்கன்ட்டு. அப்போ நான் இந்த காரியத்துல ரொம்ப விசுவசிக்கிறது என்ன அப்படின்னா, தேவன் அந்த சிறைச்சாலையுடைய அதிபதியை ரட்சிக்க மட்டும் இந்த காரியத்தை பண்ணல, அந்த ஜெயில இருந்த அத்தனை கைதிகளுக்கும் ஒரு சாட்சி, தேவனை குறித்து ஒரு காரியம் அறிவிக்கப்படுவதற்காக இந்த காரியத்தை தேவன் செய்தார். தேவனுடைய மகிமையை தான் நான் அந்த இடத்துல பார்க்கிறேன். அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்திருக்கும் போது கூட வெளியில நடமாடி கொண்டு இருக்கிற இஸ்ரவேலர்களுக்கு, புறஜாதியாருக்கு தேவனுடைய செய்திகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டது. அப்ப பர்னபா வந்து இயேசு கிறிஸ்துக்கு பர்னபாவுக்காக இயேசு கிறிஸ்து உள்ள போறாரு. ஆனா பர்னபா ரிலீஸ் பண்ணப்படுறாரு. அவர் வந்து கொலை செய்தவர், குற்றம் சாட்டப்பட்டவர். அவருக்கு இயேசு கிறிஸ்து நீதிமான்னு தான் தெரியுமே ஒழிய, அவர் கேள்விப்பட்டார், அவர் இப்படிலாம் நல்லது பண்ணியிருக்கிறாரு, எனக்காக ஒருவர் வந்து அப்படி ஜெயிலுக்கு போறாருன்னு அவர் கேள்விதான் பட்டாரு. ஆனா இந்த இடத்துல தேவன் வெளியில இருக்கிற சுவிசேஷம் சொல்லி கொண்டிருக்கிற பவுலையும் சீலாவையும் ஜெயிலுக்குள்ள கூட்டி கொண்டு வந்து எல்லாருக்கு கண் முன்பாகவும் தான் யார் என்பதை அந்த கைதிகளுக்கு அறிவிக்கிறார். நான் விசுவசிக்கிறேன், அங்க இருக்கிற கைதிகள் அனைவரும் என்னைக்கோ ஒரு நாள் ரிலீஸ் ஆகி வெளியே வருவாங்க இல்லையா? அப்படி வெளியே வரும்போது இந்த தேவன் யார், பவுல் சீலாவை நீங்க துதிச்ச தேவன் யார் அப்படின்னு நிச்சயம் கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தங்களுடைய சிறைச்சாலையில நடந்த அந்த காரியத்தை வெளியே எல்லாருக்கும் பிரசித்தம் பண்ணி சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு பெரிய காரியம் இல்லையா? அதாவது நான் வந்து நம்மளை, அதாவது ரட்சிக்கப்பட்ட நான் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்ற நான் ஒரு கஷ்டமான ஒரு பாதைக்குள்ள போய் அதுல இருந்து விடுதலை ஆகும்போது நான் மட்டும் சாட்சியா இல்லை, எனக்கு தேவன் காட்டின அற்புதம் இன்னொருத்தர் வாழ்க்கையில ஒரு பெரிய ரட்சிப்பையே கொண்டு வருது. பவுல் சீலாவை அன்னைக்கு நைட்டே அந்த சிறைச்சாலை தலைவன் என்ன செய்யறான், உடனே கூட்டு போய் ஞானஸ்தானம் எடுக்கிறான். அடுத்த நாள் ரிலீஸ் பண்ணி அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெயில இருக்கிறவங்க என்ன ஆனாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஜெயில இருக்கிற ஒவ்வொருவரும் வெளியே தப்பிச்சு போகாம அந்த ஜெயிலுக்குள்ளேயே இருந்து அவங்க ஒவ்வொருவருக்குள்ளும் இவங்க துதிச்சதை கேட்டிருப்பாங்க இல்லையா, அதை மறுபடியும் இவங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஒருவருக்கொருவர் இப்பேற்பட்ட தேவன் யாருப்பா, நம்மளும் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இப்படி யாருமே செஞ்சு பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு எவ்வளவு தூரம் அவங்களுக்குள்ள இருக்கிற குற்றத்தை உணரவும் அவங்க இப்பேற்பட்ட தேவ மனிதர்களை காணும்படியாகவும் தேவன் அவர்களுக்கு கிருபை பாராட்டினார்.
அப்போ தேவனுடைய மகிமை தீய நல்லவர்களுக்கு மட்டும் இல்லை, நீதிமான்களுக்கு மட்டும் இல்லை, அவர் எல்லாருக்கும் தேவனாக இருந்து அவருடைய மகிமையை ஒருவர் கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பவுலும் சீலாவும், பவுல் எப்பேற்பட்டவரப்பா, அப்பேற்பட்டவரை ஜெயிலுக்குள்ள கூட்டிட்டு போனது, அவர் கட்டுண்டது தவறுக்காக இல்லை, அவருடைய அந்த மதிப்பு குறைக்கிறதுக்காக இல்லை, இன்னொருத்தருடைய வாழ்க்கையில இழந்து போன மதிப்பை, அந்த மகிமையை கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில கொடுக்கிறதுக்காக பவுலும் சீலாவையும் தேவன் பயன்படுத்துகிறார். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். ஏன்னா யாருமே தப்பிச்சு போகாம இருந்தது, அவங்க எல்லாரும் ஸ்தம்பிச்சு நின்றுருக்காங்க. அவங்களுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. அதுவே அவங்கள அந்த ஜெயிலை விட்டு தப்பிச்சு போகிறதுக்கு அனுமதிக்கலை. அப்போ கட்டுண்ட பாவிகளாக மற்றவங்களால முத்திரை போடப்பட்டவர்களை கூட தேவனுடைய மகிமை தன் பக்கமாக ஈர்க்கிற வல்லமை கொண்டது. யாரையும் முத்திரையோ இல்லை யாரையோ பேரிட்டோ நம்ம அழைக்கிறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். சிறைச்சாலையில கைதிகள் என்று சொல்லப்பட்ட அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தின தேவன், அவர் எப்பேற்பட்ட தேவனாக இருந்திருந்தா, அவங்களுடைய உள்ளார்ந்த அவங்க யாருன்னு தேவன் அறிஞ்சிருந்தா தன்னை அவங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு நினைச்சிருப்பார். அப்போ தேவனுடைய மகிமை வெளியே நடமாடுகிற நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எங்கெங்கோ இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொந்தம். அந்த மகிமைக்குள்ளானவர்களாக நாம அழைக்கப்பட்டிருக்கோம்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த சிறைச்சாலையில இருக்கிறவங்கள விட நம்ம பெரியவங்க நம்மள நினைச்சுக்க வேண்டாம். அந்த சிறைச்சாலையில இருக்கிறதுனால அவங்க சிறியவங்களும் நம்ம நினைச்சுக்க கூடாது. தேவன் எல்லாருக்கும் தன்னை வெளியரங்கமாக்கி தன் பக்கம் ஈர்க்க விரும்புகிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிற தேவன் அந்த பூமி எங்கும் சூரியனோட கதிர்கள் விழுகிறது போல தன்னை பற்றி எல்லாரும் அறிந்திருக்கணும்னு விரும்புகிறார். Wow, what a wonderful காட்ல. God bless you.